இன்றைக்கி சூப்பரான ஃபிஷ் ரோஸ்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு சட்டியில் வந்துட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் வந்து ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும் ஆனியன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு வந்து ஃபுல்லாக நான் உரித்து வச்சுருந்தேன், அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி ஆட் பண்ணணும். ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். புளி தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை அப்படியே மூடி வச்சுட்டேன் ஒரு டூ மினிட்ஸுக்கு. மூடி வச்சுட்டு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் நல்லா வற்றி வந்துருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி மசாலா தடவி வச்சுருந்தேன். அந்த ஃபிஷ்ஷை வந்து மூணையும் நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டேன். ஒரு ஒன் மினிட்ல எடுத்து அதை மாற்றி போட்டு அந்த வீடியோ வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சேன். சூப்பரான ஃபிஷ் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்துட்டு எந்த வந்து சைட் டிஷ்ஷோ பொரியலோ எதுவுமே வேண்டாம். அந்த ஃபிஷ் ரோஸ்ட்டும் ரைஸும் கூட வச்சு நல்லா ரசம் ஊற்றி சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய மீன் தான் வச்சு பண்ணணும் இல்லை, என்ன மீன் கிடச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.